என்றா கேட்டேன்? ராசி என்னன்னு தானே கேட்டேன். மோசம் நடக்கிற இடத்துல நான் மேஷ ராசிடா. கொள்கை மாறினா கோபத்துல ரிஷப ராசியடா. உழைப்பு ஒண்ணுதான் உறுதின்னு நினைக்கிறதுல மிதுன ராசியடா. அன்புக்கு கட்டுப்படுறதுல நான் கடக ராசியடா. பண்பாடு மாறாம இருக்கணும்னு நினைக்கிறதுல கன்னி ராசியடா. நியாயத்துல துலா ராசியடா. வீரத்துல விருச்சிக ராசியடா. வாக்குக்காக மட்டும் நாக்க நம்புறதுல தனுசு ராசியடா. எதிரிய கூட மதிக்கிறதுலயும் மன்னிக்கிறதுலயும் நான் மகர ராசியடா. அடக்கத்துல கும்ப ராசியடா. எல்லாரும் ஒண்ணுங்கிறதுல மீன ராசியடா. காட்டினால் சொல்லுங்க. பிறந்த மண்ணோட நியாயத்திற்கும் மனித நேயத்திற்கும் மானபங்கம் ஏற்பட்டா அங்க நான் சிம்ம ராசியடா.